ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். அனைவரின் குலம் காக்கும் கண்கண்ட தெய்வமாம் எம்பெருமான் முருகப்பெருமானை இறைஞ்சி நாற்பத்தி ஏழாவது மகேஸ்வர பூஜை ஷார்ஜாவில் சொக்கநாதபுரத்தைச் சேர்ந்த கண்டி வள்ளியப்பன் அவர்களது இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜை நிகழ்வுகளை நாம் அனைவரும் நமது இல்லத்தில் இருந்தபடியே இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
வேல் முருகா வேல் வேல் முருகா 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 வேல் முருகா. என்னும் சித்தூரில் பழனி கோவில் வீட்டினிலே நானூறு ஆண்டுகள் மேலான கட்டளை காவடி புறப்படுதாம். காவடி பிரியன் கந்ததுமே கனவில் வந்து சொன்னதனால் கட்டளை காவடி ஆனதுமே குமரப்பையா காவடியா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. செல்வ கணபதி கோவிலிலே காவடி குளியல் செய்திட்டு பழனி கோவில் வீட்டினிலே முத்திரை கட்டி முடித்திட்டோம். நங்கா எங்களை கூட்டி செல்ல நத்தலிங்க நாயக்கரில் சப்பலம் கொடுக்கும் மேலெடுத்து பல வகை அபிஷேகம் செய்திட்டோம். வேல் வேல் முருகா வேல் முருகா.
என்னும் சித்தூரில் பழனி கோவில் வீட்டினிலே நானூறு ஆண்டுகள் மேலான கட்டளை காவடி புறப்படுதாம். காவடி பிரியன் கந்ததுமே கனவில் வந்து சொன்னதனால் கட்டளை காவடி ஆனதுமே. குமரப்பையா காவடியா. வேல் வேல் முருகா. வேல் முருகா வேல் வேல் முருகா. வேல் முருகா. வேல் வேல் முருகா. வேல் வேல். செல்வ கணபதி கோவிலிலே காவடி குளியல் செய்திட்டு பழனி கோவில் வீட்டினிலே முத்திரை கட்டி முடித்திட்டோம். நங்கா எங்களை கூட்டிச் செல்ல நத்தலிங்க நாயக்கரில் பலம் கொடுக்கும் மேலெடுத்து பல வகை அபிஷேகம் செய்திட்டோம். வேல் வேல் முருகா வேல் முருகா.
வீரவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, குன்றக்குடி ஆறுமுகப் பெருமானுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, ராஜ அலங்கார பிரியனுக்கு, செந்தில் வடிவேலவனுக்கு, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு, தணிகை வடிவேலவனுக்கு, சுவாமிநாத ஐயனுக்கு, பரங்குன்றம் வந்த பாலனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, மீனாட்சி தாயாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடி மாச மகேஸ்வர பூஜை இனிதே தொடங்குகிறது. மங்களகரமான விசுவாவசு எனும் உலக நிறைவு ஆண்டு
மங்களகரமான விசுவாவசு என்னும் உலக நிறைவு ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவிட்ட நட்சத்திரமும் ராமநாதபுரம் சேதுவல்லியப்பன் வானவல்லியம்மை வானா
ஆடி மாதம் இருபத்தைந்தாம் தேதி அவிட்ட நட்சத்திரமும் பிரதமை திதியும் கண்டி சேது வள்ளியப்பன், வானா வள்ளியம்மை, வானா சேது, சேது ஜெயஸ்ரீ சீதா ஆகிய எங்களது அருள்மிகு முருகப்பெருமானது ஆடி மாத மகேஸ்வர பூஜையில் எம்பெருமானாம் குமரக்கடவுளுக்கு செய்யப்பெறும் அலங்காரம், இறையருள் வேண்டி துதிப்பாடல்கள், போற்றி வழிபாடு, பஞ்சாமிர்தம், தேங்காய் பழம் தாம்பூல நிவேத்தியம்,
சேது ஆகிய எங்களது அருள்மிகு முருகப்பெருமானது ஆடி மாத மகேஸ்வர பூஜையில் எம்பெருமானாம் குமரக்கடவுளுக்கு செய்யப்பெறும் அலங்காரம், இறையருள் வேண்டி துதிப்பாடல்கள், போற்றி வழிபாடு, பஞ்சாமிர்தம், தேங்காய் பழம் தாம்பூல நைவேத்தியம், பூசை புடையல், தூப தீப ஆராதனை,
பூசைப்படையல், தூப தீப ஆராதனை, மதிய விருந்து, அன்னதானம், பானக பூசை ஆகியவை எவ்வித விக்கினமும் இல்லாமல் சிறப்புற நிறைவு பெறவும் வழிபாடுகளில் கலந்து கொண்ட மெய்யன்பர்கள் அவர்தம் குடும்பத்தினர் அனைவரும் நல்ல உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழவும், வேலையில் உள்ளவர்கள் மென்மேலும் உயரவும், தொழில் மற்றும் விவசாயத் துறையில் உள்ளவர்கள்
அவர்தம் குடும்பத்தினர் அனைவரும் நல்ல உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழவும், வேலையில் உள்ளவர்கள் மேலும் உயரவும், தொழில் மற்றும் விவசாய துறையில்
உள்ளவர்கள் செழித்து ஓங்கவும், குழந்தைகளின் கல்வி உயர்வு பெறவும், கன்னியர்க்கும் காளையர்க்கும் நல்ல மனவாழ்வு அமையவும்,
உள்ளவர்கள் செழித்து ஓங்கவும், குழந்தைகளின் கல்வி உயர்வு பெறவும், கன்னியருக்கும் காளையருக்கும் நல்ல மனவாழ்வு அமையவும்,
வேண்டும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவும்,
வேண்டும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவும், எட்டு லட்சுமிகளின் பூர்ண ஆராசியுடன் அனைவரின் வேண்டுதல்களை நிறைவேறி எல்லோரும் திருவருள் பெற்று விளங்க தங்களின் திருப்பாதங்களை தொழுது வேண்டுகின்றோம்.
எட்டு லட்சுமிகளின் பூர்ண அருளாசிகளுடன் அனைவரின் வேண்டுதல்களும் நிறைவேறி எல்லோரும் திருவருள் பெற்று விளங்க தங்களின் திருப்பாதங்களை தொழுது வேண்டுகிறோம். அருள் புரிவீர்களாக.
அருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயகமூர்த்திக்கு. ஓம் ஓமனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் பூமனும் பொருள் தரும் பொலிவாய் போற்றி. ஓம் அகரம் முதல ஆனாய் போற்றி. ஓம் அகர வெற்றிவேல் முருகனுக்கு. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அம்பதரு மணி கசிவாகி உன்கடலில் தெனமுத துணர்வூரி இன்பரசத்தை பருகி பலகாலும் எந்த நோயில் காதரவு தருள்வாயே. தம்பிதன காதவன தனைவோனே, தந்தை வளர்த்தால் அருள்மை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே, கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர் காதரவு தருள்வாயே. இன்பரசத்தே பருகி பலகாலும் எங்கள் உயிர் காதரவு தருள்வாயே. ஐயா கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். வேல் முருகனுக்கு.
பூஜை நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.